இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் இருபத்தி ஐந்தாவது தேர்வு. இதுக்கு முன்னாடி இருபத்தி நான்கு தேர்வுகள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தேவையான முக்கிய வினாக்கள் இருபத்தி நான்கு தேர்வுகள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பத்தாம் வகுப்பு சொல்லும் பொருளும் அதில் இருக்கிற எல்லா வினாக்களும் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாவது வினா, துய்ப்பது என்பதன் பொருள். துய்ப்பது என்பது கற்பது மற்றும் தருதல். நனந்தலை உலகம் என்பதன் பொருள். நனந்தலை உலகம் என்பது அகன்ற உலகம். மேவலால் என்பதன் பொருள். மேவலால் என்பது பொருந்துதல் மற்றும் பெறுதல். கோடு என்பதன் பொருள். கோடு என்பது மலை. ஸோ இந்த மலைக்கு பார்த்திங்கன்னா நிறையா சொல்கள் பொ பொருள்படுற மாதிரி வரும். வரை, கோடு, ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மலைக்கு வரும். முகமன் என்பதன் பொருள். முகமன் என்பது ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். மயலுறுத்து என்பதன் பொருள். மயலுறுத்து என்பது மயங்கச் செய். உவமணி என்பதன் பொருள். உவமணி என்பது மணமலர். ஸோ மலர்கள்னு போட்டக்கூடாது. மலர்களுக்கு பார்த்திங்கன்னா வேறு வரும். படலை, ஸோ we அதெல்லாம் கேட்டாங்கன்னா மலர்கள் வரும். பூவின் ஏழு நிலைகளில் வர அந்த ஏழு சொற்களுமே பார்த்துக்கங்க, அதுவும் மலர்கள் தான் வரும். உவமணி என்பது மணமலர். ஸோ மலர்கள் என்பது படலை, மாலை, ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மலர்களுக்கு வரும். அடுத்து பாருங்கள், விருச்சி என்பதன் பொருள். விருச்சி என்பது நற்சொல். நரலும் என்பதன் பொருள். நரலும் என்பது ஒலிக்கும். ஸோ இது நைன்த்து தமிழில் பார்த்தீங்கன்னா நரலும் என்பதுக்கு முழங்கும்ன்ற மாதிரி ஒரு பொருள் வந்திருக்கும். ஸோ முழங்கும் என்பதும் வரும், ஒலிக்கும் என்பதும் வரும். நரலும் என்பதன் பொருள் ஒலிக்கும். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒலிக்கும் இருக்கிறனால ஒலிக்கும். அடுத்து பாருங்கள், அசை என்பதன் பொருள். அசை என்பது இளைப்பாரி. இதுவே அழுகி வந்தால் தான் தங்கி வரும். அசை என்பது இளைப்பாரி. வேவை என்பதன் பொருள். வேவை என்பது வெந்தது. நேமி என்பதன் பொருள். நேமி என்பது வலம்புரி சங்கு. அல்கி என்பதன் பொருள். அல்கி என்பது தங்கி. வைரியம் என்பதன் பொருள். வைரியம் என்பது கூத்தர். லயத்துடன் என்பதன் பொருள். லயத்துடன் என்பது சீராக. பிராணரசம் என்பதன் பொருள். பிராணரசம் என்பது உயிர் வழி. தூவுய் என்பதன் பொருள். தூவுய் என்பது தூவி. இரடி என்பதன் பொருள். இரடி என்பதன் பொருள். இரடி என்பது திணை. ஊழ் என்பதன் பொருள். ஊழ் என்பது முறை. இதே ஊழி வந்தால் தான் யுகம் வரும். ஊழ் என்பது முறை. அசும்பு என்பதன் பொருள்.
அசும்பு என்பதன் பொருள் நிலம். இது விசும்பு வந்தால் வானம் வரும். அசும்பு என்பதன் பொருள் நிலம். படலை என்பதன் பொருள். படலை என்பதன் பொருள் மலர்கள். நறுவி என்பதன் பொருள். நறுவி என்பதன் பொருள் நறுமண நறுமணமுடைய மலர்கள். இல்லை வி பாருங்கள், வி வந்து பூவின் ஏழு நிலைகளில் ஒன்று. ஸோ we என்பது மலர்களை குறிக்கும். நறு நறு என்பது நறுமணமுடைய மலர்கள். கொடுஞ்செலவு என்பதன் பொருள். கொடுஞ்செலவு என்பது விரைவாக செல்லுதல். அருகுற என்பதன் பொருள். அருகுற என்பது அருகில். மாயம் என்பதன் பொருள். மாயம் என்பது விளையாட்டு. ஈண்டி என்பதன் பொருள். ஈண்டி என்பது செறிந்து திரண்டு. சுவல் என்பதன் பொருள். சுவல் என்பதன் பொருள் தோல். கடும்பு என்பதன் பொருள். கடும்பு என்பதன் பொருள் சுற்றம். படுகர் என்பதன் பொருள். படுகர் என்பதன் பொருள் பள்ளம். தன்பெயல் என்பதன் பொருள். தன்பெயல் என்பதன் பொருள் குளிர்ந்த மழை. தன் வந்தாலே குளிர்ந்த ஞாபகம் வச்சுங்க. முடி என்பதன் பொருள். முடி என்பது தலை. ஆரி என்பதன் பொருள். ஆரி என்பது அருமை. மாளாத என்பதன் பொருள். மாளாத என்பது தீராத. கேள்வி நான் என்பதன் பொருள். கேள்வி நான் என்பதன் பொருள் நூல் வல்லான். நீபவனம் என்பதன் பொருள். நீபவனம் என்பது கடம்பவனம். சுடினும் என்பதன் பொருள். சுடினும் என்பதன் பொருள் சுட்டாலும். முனிவு என்பதன் பொருள். முனிவு என்பது சினம். பாருங்கள், சினம்க்கு நிறையா சொற்கள் வரும். முனிவு, செற்றம், வெகுளி. ஸோ அதெல்லாம் வந்தால் சினம். முனிவு, செற்றம், வெகுளி, சினம். என்னா என்பதன் பொருள். என்னா என்பது அசைச்சொல். பொம்மல் என்பதன் பொருள். பொம்மல் என்பது சோறு. இது இரடி வந்தாலும் திணை வரும். பொம்மல் என்பது சோறு. ஊழி என்பதன் பொருள். ஊழி என்பது யுகம். ஊழ் வந்த முறை ஊழி யுகம். தமர் என்பதன் பொருள். தமர் என்பது உறவினர். இதுவே கிளை வந்தாலும் உறவினர் தான் வரும். தமர் வந்தாலும் உறவினர் தான் நமக்கு வரும். அகத்துவகை என்பதன் பொருள். அகத்துவகை என்பது மனமகிழ்ச்சி. உவகை என்பது மகிழ்ச்சி. அகம் என்பது மனம்.
அடுத்து பாருங்கள், கொம்பு என்பதன் பொருள். கொம்பு என்பது கிளை. ஸோ டென்த் அந்த நியூ புக்கில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிளை பிரிவுகள் கொடுக்கும் கொடுத்துருப்பாங்க. கொம்பு கொம்பு என்பது கிளையை குறிக்கும். உய்முறை என்பதன் பொருள். உய்முறை என்பது வாழும் வழி. நுவன்ற என்பதன் பொருள். நுவன்ற என்பது சொல்லிய. விசும்பு என்பதன் பொருள். விசும்பு என்பது வானம். ஆல்ரெடி பார்த்தோம், அசும்புனா நிலம், விசும்புனா வானம். பீடு என்பதன் பொருள். பீடு என்பது சிறப்பு. பண்டி என்பதன் பொருள். பண்டி என்பது வயிறு. வெறுக்கை என்பதன் பொருள். வெறுக்கை என்பது செல்வம் வரும். இதுவே வறுக்கை பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வரும். வறுக்கைனா பலாப்பழம், வெறுக்கைனா செல்வம். நைன்த்து நைன்த்து தமிழ் சீவக சிந்தாமணியில் வரும். வறுக்கை என்பது பலாப்பழத்தை குறிக்கும், வெறுக்கைனா செல்வம். ஆர்தர்பு என்பதன் பொருள். ஆர்தர்பு என்பது வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. தார் என்பதன் பொருள். தார் என்பதும் மாலை தான் குறிக்கும். ஸோ தார், படலை, we. So அந்த பூவின் ஏழு நிலைகளெல்லாம் வந்தால் மாலை, மலர்கள். ஸோ அதை பார்த்துக்குங்க. கேண்மைனான் என்பதன் பொருள். கேண்மைனான் என்பது நட்பினன். கேண்மைனா நட்புன்ற பொருளில் வரும். கவரி என்பதன் பொருள். கவரி என்பது சாமரை. மீனவன் என்பதன் பொருள். மீனவன் என்பது பாண்டிய மன்னன். சுண்ணம் என்பதன் பொருள். சுண்ணம் என்பது நறுமணப்பொடி. காருகர் என்பதன் பொருள். காருகர் என்பது நெய்பவர். மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள். மண்ணுள் வினைஞர் என்பதன் பொருள் ஓவியர். முச்சி என்பதன் பொருள். முச்சி என்பது தலையுச்சி கொண்டை. நொடை என்பதன் பொருள். நொடை என்பது விலை. யாக்கை என்பதன் பொருள். யாக்கை என்பது படுக்கை. இதுவே சேக்கை வந்தால், சாரி தப்பாக சொல்லிட்டேன், யாக்கை யாக்கை பார்த்தீங்கன்னா உடல் வரும். யாக்கை என்பதன் பொருள் உடல் வரும். சேக்கை வந்தால் படுக்கை வரும். அசும்பிய என்பதன் பொருள். அசும்பி என்பது ஒளி வீசுகிற. துகிர் என்பதன் பொருள். துகிர் என்பதன் பொருள் பவளம். இதுவே தூசு வந்தால் பட்டு வரும். துகிர் பவளம். மண்ணீட்டாளர் என்பதன் பொருள். மண்ணீட்டாளர் என்பதன் பொருள் சிற்பி. தயங்கி என்பதன் பொருள். தயங்கி என்பதன் பொருள் அசைந்து. தூசு என்பதன் பொருள். தூசு என்பது பட்டு. துகிர்ன பவளம், தூசு பட்டு. ஓசுனர் என்பதன் பொருள். ஓசுனர் என்பது எண்ணெய் விற்போர்.
இதே பாருங்கள், மண்நூல் வினைஞர்னா ஓவியர் வரும், ஓசுனர்னா எண்ணெய் விற்பர், பாசவர்னா வெற்றிலை விற்பர். நொடை என்பது விலையை குறிக்கும். பிணித்து என்பதன் பொருள். பிணித்து என்பது கட்டி. கான் என்பதன் பொருள். கான் என்பது காடு. இதுவே கா வந்தாலும் காடு வரும், சோலை வரும். பாசவர் என்பதன் பொருள். பாசவர் என்பது வெற்றிலை விற்போர். சேக்கை என்பதன் பொருள். சேக்கை என்பது படுக்கை. யாக்கைனா உடல், சேக்கைனா படுக்கை. காய்ந்தேன் என்பதன் பொருள். காய்ந்தேன் என்பது வருந்தினேன். ஓர்ந்து என்பதன் பொருள். ஓர்ந்து என்பது நினைத்து. கிழி என்பதன் பொருள். கிழி என்பது துணி. தேம்ப என்பதன் பொருள். தேம்ப என்பது வாட. துணர் என்பதன் பொருள். துணர் என்பது மலர்கள். ஸோ துணரும் பார்த்தீங்கன்னா மலர்கள் தான் வரும். இளங்கூழ் என்பதன் பொருள். இளங்கூழ் என்பது இளம்பயிர். வாய்ந்த என்பதன் பொருள். வாய்ந்த என்பது பயனுள்ள. புழை என்பதன் பொருள். புழை என்பது துளை. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி வினா, கடிந்து என்பதன் பொருள். கடிந்து என்பது விலக்கி.